மருதமலை போய் அமர்ந்தாய் மருவேளாய்.
மகனுக்கு கோபம் கொண்டாய் ஞானவேலாய் ஞானவேலாய் மனமலர் போய் அமர்ந்தான் வடிவேலாய். பரதனுக்கு பரமாரிக்கும் ஞானவேலாய் முருகா ஞானவேலாய் பரநாக வீட்டிருந்தாய் வடிவேலாய். பரதனுக்கு பரமாரிக்கும் ஞானவேலாய் முருகா ஞானவேலாய் மரமலர் போய் அமர்ந்தாய் வடிவேலாய். ஆளுக்காரன் கொடுத்த கோல்கார பையா எனக்கு
அப்படியே நடாம சந்துக்கு போய் வரலாம்.
அதெல்லாம் அதெல்லாம் நாடிமான பொண்ணு அது.
சந்துக்கெல்லாம் போய் வந்துடாத வேணாம்.
அது எது பேசுனா சீக்கிரம் வந்துடலாம்.
ஆமா
கல்யாணம் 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 அர்ஜென்ட் மாப்பிளைக்கு பண்ணணும்.
கல்யாணம் பண்ணணும் நீங்க அதுக்குள்ள எடுத்து மேல. அப்படியா?
ஆமா
அவன் பண்றதுக்கு என்ன நானே பண்ணிடுறேன். நானும் மாப்பிள்ளை தான்.
என்ன பண்ற? ஏய் வடங்க, ஏய் அடிங்க.
மாமா நீ மாமா மாமா
ஏய் மாமா பொண்ணு பொண்ணு
டைமே டைம் அஞ்சு மணி ஆச்சு.
யார் என்ன?
நீங்க ஆடுங்க ஆடுங்க.
ஏய் அதெல்லாம் பேசக்கூடாதுமா.
ராஜா
சொன்னா கேட்கணும்.
சரி நான் கேட்கிறேன், நீனு
இதெல்லாம் வந்து நிக்கிற.
நானே கேட்கிறேன், நீ என்ன பண்ற பார்க்கிற.
ஆ நான் உட்காந்து பாக்குறேன்.
ஆ
அப்படி இருந்தாலும் ஆனா பெண் அப்பமார்களும் பெண்ணா பெண் தாய்மார்களும் தெய்வ லோகத்திற்கு என்ன சபை
ஆ ஆமா. ஆ இப்படிக்கா வந்துரு. நம்ம கலரே கவர்மெண்ட் கலரு.
ஐயப்பா
ஆமா இப்படிக்கா நிக்கணும்.
சரி விடு.
ஆ ஆ ஆமா நல்லவன்.
அப்படி இருந்தாலும் நான் யாரு, எந்த நாட்டுக்கு சேர்ந்தவன், யாருக்கு புள்ள, யாருக்கு மகன் சொல்லட்டுமா?
ஆமா சொல்லு. ஆமா
சொல்லுவா.
அந்த பூசவானை மங்கையனது மேனி மங்கையனது மேனி மங்களவாது வந்தே மந்திரமலமாது வாரே. ஆயிரம் மின்னால ஜோதி மின்னாலை போல, ஆயிரம் மின்னால ஜோதி மின்னாலை போல. தானா துயோ மைதோ தானா துயோ மைதோ. அப்படி இருந்தாலும் முன்ன வந்து யாரப்பா?
ஆ
என் தாய் தந்தை இந்திராணி தேவேந்திரனுக்கும் மகளாக பிறக்கூடிய என் பேர் மந்திரமாலை.
என்னம்மா? ஆ ஆ ஆமா. ஆ ஆகட்டம்மா.
அப்படி இருந்தாலும்
ஆ
ஆனால் இந்திரா, பெரியவங்க சொல்லிக்கிறாங்க, எரியர் வீட்டுல புடங்கனது லாபமா?
சொல்லட்டுமா?
ஆ, எரியர் வீட்டுல புடங்கனது. இப்ப புடங்கிறதுக்கு ஆசைப்பட்டுட்டு நீனு. தேவர்கள் துயரப்பட்டு கொண்டிருக்கிற நேரம் சிறைச்சாலையிலிருந்து இரவோடு இரவாக யாகம் செய்து யாகத்துல என் பையனை பெற்றுட்டேன்.
ஆஹா,
ஏன்னா இப்ப நீ போய் தாலி கட்டுறான்னா நான் என்ன சொல்றேன், உன்னை அவன் சித்திரவதை பண்ணி உன்னை கொண்டு விட்டுணும்.
ஏய் யாரா
இவன் மாமனாரு, மாமனார் மகன் வரதுக்கு லேட்டான மாமியார் கூட்டு போனாங்க.
மச்சானே மச்சானே.
சீக்கிரம் போய் தர தர எடுத்துட்டு வான்னு சொன்னேன். நம்ம புள்ளைய கொஞ்சம் செல்லமா வளர்த்துங்க.
ஓஹோ,
அது கொஞ்சம் மனசு கேட்டு பாரு.
ஏமா ஏமா ஏமா, பெரிய ஊன்ற விஷயம் ஊரானுக்கு தெரியக்கூடாது.
சொல்லுமா.
பெருமிக்காரன் பொண்டாட்டி
மரியாதை கட்டி போயிடும்.
சொல்றத கேளு. தாயை போல புள்ள, தாய் எப்படி அது மாதிரி புள்ள,
ஏன்
ஆமா
நூலை போல சேலை.
புள்ளெல்லாம் நல்லவன் தான். இவளுக்கு அப்பேற்பட்டது.
ஆ, யார்
ஏய் நீ ஒரு தெரியாத ஏண்டி கிளம்பி ஒழுங்கா இருந்தா இவங்க எல்லாம் இப்படி பேசுவாங்களா?
என்ன செய்யலாம்? தேவி கூட்டு போலாம். என்ன என்ன
மூடி வாடி, நான் சொல்ற மாதிரி வாடி.
வாராய தோழி
மைத்துனா, இதோ உன்னோட சொல் பேச்ச தவறாம தேவேந்திரனுடைய மகன் அழைத்து வந்திருக்கிறோம்.
ஆனால் மைத்துனா, ஆஹா, ஆ, தேவேந்திரன் மகளாகிய மந்திரமாலையை அழைத்து வந்திருக்கிறேன்.
மந்திரமாலை திருமணத்துக்காக அழைத்து வந்திருக்கிறோம்.
இருந்தாலும் இந்த வாதாபிக்கு பயந்து என் மகனாகிய வன்னியனை இந்த யாக வேள்வியிலே உற்பணம் செய்தோம்.
நாங்க பொண்ணு தெரிஞ்சிருக்கிறீங்க.
இப்பொழுது திருமணம் செய்யணும்னா எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
ஆமா,
இப்ப திருமணம் செய்ய வேண்டுமானா முக்கிய மூலப்பொருள் தாலி வேணும்.
தாலி
நான் தாலி எடுக்கிறதே மறந்துட்டியா போயா.
அவசரத்துக்கு
இப்பேற்பட்ட
அவசரத்துக்கு எங்க வந்துருவானே, அங்க வந்துருவானே, இங்க வந்துருவானே, எனக்கு பயமாக்குது.
கல்யாணம். சரி, இங்கேயும் நாலு
அதனால ஆபத்துக்கு பாவம் கிடையாது.
சரி சரி சரி, இரு பார்க்கலாம் இரு. தாலி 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 கொண்டாரு.
சும்மா ஒரு நார் எடு, சும்மா ஒரு நார் எடு.
ஆ, கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு.
கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு.
மாமா முடிச்சு பிடிச்சிட்டேன் அவசரத்துக்கு
இது முடுத்த, இது அவசரத்துக்கு. இந்த முடுத்தையே தாலியை கட்டு.
சாங்கியம் கல்யாணம், அவசர கல்யாணம் இது.
ஆமா, அவசர கல்யாணம் கட்டு கொடி.
ஆனா கட்டுக்கொடியை பிடிங்கி இந்த முடத்தையே தாலி கட்டி போடலாம், கட்டி போடலாம்.
ஆமா, கட்டிடலாம்.
காரணம், என் மகனாகிய வீரவன்னியனுக்கு திருமணம் செய்வதற்கு எந்த முடத்தையும் பிடிச்சி நம்ம தாலி அவசரத்துக்காக நம்ம எதை பிடிச்சி கட்டி போடுங்க.
ஆமா, அதுல கட்டினா பிரச்சனை இல்லை.
ஆமா,
எங்களுடைய இனத்தார் எங்க தாலியும் முடத்த தாலி தான் கட்டிக்கணும்.
கண்டிப்பா.
ஆ, இது உலக அறிஞ்ச விஷயமாக்கணும்.
ஆமா, எல்லாமே.
ஆகட்டும் கண்ணே வீரவன்னியா,
ஆகட்டும். அப்பா.
இப்பொழுது தேவர்கள் குறையை தீர்ப்பதற்காகவே நீ போருக்கு செல்வதற்கு முன்பதாகவே இந்த இந்திரனுடைய மகளாகிய மந்திரமாலைக்கு நீ மலம் முடிக்கணும்.
ஆ ஆ ஆஹா, அப்படியா? ஐயரே, போய் நீ கொடுக்குறதா நான் கொடுக்குறதா?
ஆ நான் கூட
அவர் தொட்ட முன்னாடி தான் நான் தொடணும். ஏன்னா என் வீட்டுக்கார பேர் பதிவர்த்த வாடி.
ஆமா ஆமா.
அது மாமியார் கூதி மாமியார்
ஏய் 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 ஏப்பா, அப்படி இல்லை. மாமியார் இருந்தானே யார் இருந்தானே இனம் இனத்தோட தான் ஆசைப்படும்.
ஏன்னா அது எதுக்காக நிற்கிற முன்னாடி இவன் தான் பொண்ணா கொடுக்குறான்.
இல்லம்மா, யார் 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 யாருக்கு பிடிக்குமோ அதுதான் பிடிக்கும்.
ஆமா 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 ஆமா.
அவர் முன்ன சொல்லிக்கிறாரு, மாமியால பார்த்தா தான்.
உனக்கு போயிட்டா போதும். அடுத்து கொஞ்ச நேரம் இரு. வாடி கேட்ட
இதுல போட்டுட்டுமா?
மாப்பிள்ளை எனக்கு சொல்லு. ஆ, என்னதுங்க?
ஆம்பளைக்கு அடங்கி வாழ்றதுதான் பொம்பளை.
ஆடி போடி பொம்பளை காலத்துல சொல்லு. இப்ப நான் பொம்பளை பேர் வருவான்.
பூசாரி வாய்
தம்பி, அவனை தாலி கட்டிட்டுமா?
ஆனால் கண்ணே வீரவன்னியா, இப்ப நம்ம அவசரமா கல்யாணம் செய்யணும்.
ஆ
காரணம், தேவர்களுடைய துயரை தீர்க்கணும். வாதாபி இந்த கைலாயம் வருவதற்கு முன்பதாகவே அவனை அழிக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ கிடையாது கிடையாது.
அதனால பள்ளிக்கு முறை கிடையாது, அவசர கல்யாணம். பள்ளிக்கு முறை கிடையாது, நண்டுக்கு தலை கிடையாது, அவசர கல்யாணம்.
அதனாலதான் மாமியார்
தள்ளி விடுப்பா, இவதாலே தான் பொண்ணு.
சரி, ஆகட்டும்.
அடடா அம்மாடா.
நானா இப்பதானே பிறந்து பதினாறு வயசு கூட ஆகல, அதுக்குள்ள எனக்கு கல்யாணம் பண்ணிட்டேன்.
யார் மேல போடுற? மாத்தி மாத்தி போடுறீ கொடி போடியா?
பிறந்த பிறப்பு அப்படி.
பொண்ணுனா சரி, எதுனா என்ன?
ஆ
சாமியாரே,
ஐயா,
இப்பேற்பட்ட மனைவி யாருக்கு தாலி கட்டுறதுனே தெரியல.
இது தந்தையே அப்படின்னா நம்முடைய கோத்திரம்
நம்முடைய கோத்திரம் ஜம்பு மகாரிஷி கோத்திரம்.
நம்ம கோத்திரம்
ஜம்பு
ரொம்ப மகாரி.
ஆமா, என்னுடைய கோத்திரம் என்னால உருவாக்கப்பட்டவன் என்னுடைய கோத்திரமே உங்களுக்கு இருக்கட்டும்.
மகாரிஷியுடைய தவத்தால் தான் உருவாகி நம்மளுடைய வன்னியனுடைய கோத்திரம் ஜம்பு மகரிஷி கோத்திரம்.
ஆ கோத்திரம் வரைஞ்சி பொண்ணு கொடுக்கணும்,
ஆமாங்க,
ஆமா,
பாத்திரம் வரைஞ்சி பிச்சை
பிச்சை போடணும்.
பிச்சை போடும்.
போடணும். அப்படின்னு அவளுக்கு என்ன கோத்துது?
மேலேயே இவ்வளவு கண்ணாக்குதே.
அவன் சூரிய குலத்தரசியப்பா.
ஆ
இல்ல,
கோடி கோடி
விளக்கு வச்சிருக்கிறான்.
ஜானுவாதி கோத்திரம், ஜானுவாதி கோத்திரம்.
சரி, அப்படின்னா
திருமணம் செய்தாரே.
ரமண கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
அப்பா.
இப்பொழுது உன்னை போருக்கு அனுப்புவதற்கு முன்பதாக அவசர திருமணம் செய்யக்கூடிய காரணம் உன்னுடைய மனைவியிடத்திலே வெற்றி தாம்பூலம் பெறுவதற்காகவே ஒரு அவசர கல்யாணம்.
ஆ ஆ ஆ
அவசர கல்யாணம் வெற்றி உன் மனைவியுடைய கரத்தால வெற்றி திலகம் இட்டுக் கொண்டு நீங்கள் போருக்கு செல்கிறார்.
ஆ
போர் சண்டை என்பது வெற்றி தோல்வி, வீரணத்தலக்கு வெற்றியும் பெறலாம் தோல்வியும் வரலாம், இருவர் பங்கு.
ஆ ஆ ஆ
அப்படி இருக்கு. இந்த மணப்பெண் புது மணப்பெண்ணை விட்டு நீ போருக்கு செல்கிறாயே, இவளுக்கு யாராவது தகுந்த உபதேசனை சொல்லிட்டு போனோம்.
ஆ ஆஹா, ஆகட்டும் தந்தையே.
ஆகட்டும் ஆகட்டும்.
அப்படி இருந்தாலும் தந்தையே, இந்த உலகத்திற்கெல்லாம் பணியளக்கக்கூடிய கடவுள் நீங்க.
ஆ உண்மைதான்
உலகில் உள்ள ஜீவன்களுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் பணியளந்திருக்கிறீங்க.
உண்மைதான்.
நம்மளுக்கு உங்களுடைய மகனுக்கு எனக்கு கல்யாணம் ஆயிருக்கு.
ஆஹா
உங்களுடைய மகனுக்கு கல்யாணம் ஆயிருக்கிறதுனால இங்க இருக்கிறவங்கள யாரும் மொழியெல்லாம் எதுவும் போட மாட்டாங்களா?
ஆஹா, எல்லாமே போடுவாங்கப்பா.
வீர வன்னியன் பிறப்பு நாடகம்.
வன்னியன் குலத்தை காப்பதற்காகவே வன்னியன் பிறந்திருக்கிறான். நம்முடைய குலத்தை காப்பதற்காகவே நிச்சயமே எல்லாமே உனக்கு மொழி கொடுக்குவாங்க.
ஆமா ஆமா, கொடுங்கப்பா, மொழி கொடுங்கப்பா, எல்லாரும் கொடுக்குறவங்க கொடுங்க.
யாரும் கொடுங்கப்பா, வாங்கப்பா, கொடுங்க, கொடுக்கணும் தான்.
கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
ஆகட்டும், சரி ஆகட்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய்
ஆள ஆள முக்கால ஆள
ஏய் போடாமா ஆளாச்சி
ஆளாச்சு அங்கடம்மா
அவங்க கூட வெட்டிக்காரங்க.
கொடுங்க.
ஏம்மா கால் கொடுங்க. வாங்க,
ஐயா ஒரு வைப்பு
சண்டைக்கு போறாள் போய்ங்கம்மா.
வன்னியர் குல தலைக்கணும் ஐயா.
ஆமா
வன்னியன் பிறந்தான் அந்நியன் ஒழிந்தான். வன்னியர் குல தலைக்கணும்னாங்களே ஐயா. இது படையாட்சிப்பா, படையாட்சி மக்கள், படையாட்சி மக்கள்னாங்களே இல்லையா?
ஆமா ஆமா படையாச்சு இருந்தாலும் ஞாயிறு சோமவாரம் நல்ல போன கிழமை திங்கக்கிழமையிலே சிவன் பிறந்த வேலையிலே வெள்ளிக்கிழமையிலே விடர்தான் கல்யாணம் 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 எங்க இளங்கொடிக்கு இன்னைக்கு கல்யாணம் பண்ணி குளத்தனுக்கு கல்யாணம் செய்தோமே கல்யாணம் செய்தோமே
ஆ
இடுப்பு வேணாம் ஐயருக்கு தொண்டை பாவம்.
ஒருக்கு தான் அனுப்பி ஞாயிறு சோமாரம் நல்லதொரு புதன்கிழமை திங்கக்கிழமையிலே தீபம் பிறந்த வேலையிலே கல்யாணம் முடிஞ்சிருச்சப்பா.
ஆ ஆ
இந்த ஆளாச்சி பணம் நீ வையம்மா போட்டு சாமி. இதெல்லாம் பாட்டு பாட மாட்டேன் நீ.
அது பாடின கண்ணி, அதுக்குள்ள நீ பாடி போட்ட.
ஏம்மா இதுக்கே திருவண்ணாமலை போய் கூட்டிட்டு வந்துங்க ஆளவே
கண்ணே வீரவன்னியா,
என்ன
இந்த பாட்டுக்கே.
தந்தையே
மாமன் துணையே துணை இல்லாமல் மலையேற முடியாது.
மலையேற முடியாது.
முடியாது.
இந்த மாமனே நமக்கு சதாகதி.
ஆ
இருந்தாலும் நீ போகக்கூடிய இடம் போர்க்களம், சண்டை.
ஆ ஆ
சண்டைக்கு போவதற்காக இருந்தாலும்
வச்சிரு வச்சிரு வச்சிரு.
ஆ
இப்பொழுதும் திருமணம் செய்த திருமண புது பெண்ணை வீட்டிலே விட்டு விட்டு நீ சண்டைக்கு செல்கிறாயே, இந்த பெண்ணுக்கு நீ ஒரு ஆறுதல் சொல்லணும்.
ஆ ஆகட்டும்
ஆமா கண்ணு.
ஓரிரவு
ஆகட்டும். அப்படி இருந்தாலும் இன்று ஒரு நாள் சாந்தி முகூர்த்தம்.
ஆ ஆ வாகட்டம்.
ஓரிரவு சாந்தி முகூர்த்தம் ஆறரை மணிக்கு புறப்படுங்க.
ஆ ஆகட்டும் மாமா.
ஆ ஆமா.
சரி, போயிட்டு ஆசையை பார்த்து
ஆ இந்த சாந்தி முகூர்த்தத்துக்கு ஆக வேண்டிய விளம்பரம் நான் ரெடியாக செஞ்சுட்டு வந்துட்டேன்.
நீ பண்ணிட்டு வந்துட்டியா?
நான் என்ன பண்ணுவேன் அதை செஞ்சுட்டு வெளியே வா.
நீ பண்ணிட்டு போய் நான் என்ன பண்ண போறேன்?
சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணிக்கிறேன்.
போ போய் செஞ்சு வா.
ஐயா பாத்து பண்ணு.
அத்தையை கூப்பிடுற பாரு.
ஏய் ஏய் வாடி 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 ஏய் வாடி வாடி வாடி.
மறுபடியும் நான் பண்ண பண்ண
ஏடா பையா ஒப்பரோலி
காரி மூஞ்சி ஒழுங்கா இருந்தா எதுக்காண்டி
கல்யாண காலி ஓதாத்துக்கு படுத்துட்டு அப்புறம்
என்னடி பிள்ளை பெத்துக்கிற? என்ன பிள்ளை பெத்துக்கிற?
என்னடா பயன்பட உனக்கு?
ஏடி தேவடைய கண்டாரா ஓடி மத்தாளக்காரனை பாக்குறேன், பொட்டிக்காரனை பாக்குறேன், உகாரக்காரனை பாக்குறேன், எப்படி பாக்குறேன்?
என்னவா என்ன கேட்டியா? என்னவே கேட்டியா?
என்ன பண்றேன்?
நான் ஒரு மாமியாரவே கண்டார ஒழுங்கு கேட்கறாங்க.
இந்த மாதிரி பிள்ளை. ஏய், அவளை கட்டிக்கிறது உன்னை கட்டிக்கிறதுவா? வாடி நீ
என்ன
வாடி வாடி வாரி எழுதி படுத்துவேன்.
என்னடா ஆகுது? பாக்குறவங்க கால் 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 புரிஞ்சுவாங்க.
ஏன்
ஓடி போய் புள்ளைய வச்சு படி.
கொல்லி வேணாம், ஒரு புல்லு வேணாம் போடு.
பாருயா, நானே ஒன்று பணம் பாட்டு பாடு. இவன் கல்யாணம் பண்ணி ஒரு ராத்திரி போட்டு சும்மா நசுக்கு நசுக்கு நசுக்கு
ஏய்
ஆ
உள்ளாடி உள்ளடி அடிக்கிறான்.
இல்ல
எல்லாம் சாப்பிடுற வேலைப்பா.
எவ்வளோ
ஏமா, ஆமா, என் மகனாகிய வன்னிய கோபத்துல, ஏடா கோபத்துல பேசுறான்.
ரூமுக்கு போறது ஒன்னே எப்பா உள்ளே குத்துறானேவா.
பரவாயில்லையா?
ஒரே நோக்கம் அவன் பிறந்தது சண்டைக்காக.
பரவாயில்லையா? நீ வந்து என்ன பொண்ணு கேட்ட,
அவராது அவரா அவரா
உன்னை வாடி போடின்னு சொன்னாலும்
பாரு, பொண்ணு கேட்ட, நான் என்ன சொன்னேன் பாரு, பொண்ணு அப்படியே கேட்காத கேள்வி போடுறேன். எங்க அண்ணா இருக்கிற கம்முன்னு நானு இல்ல கொடுக்கன்னு தான் சொன்னேன் அக்கா. இவங்கெல்லாம் வந்து என் பொண்ணை வாழ்க்கை கெட்டு போட்டாங்க. அவளுக்கு ஆபத்து இல்லை, இப்ப எனக்கு தான் ஆபத்து.
ஏய் வாடி வாடி சொல்ற மாதிரி நான் எப்படி சொல்றேன்? ஏய் உக்காரனா நான் வீட்டுக்கு
கேட்கற உடனே வாக்குற பையன். ஏய், நான் மாடுவேடா ஐயா. ஏய், நாம புண்டாசே என் பொண்ணு வந்து புண்டாசே போடி கொப்படு வலிக்கிறாங்க.
பகுரே வேற புடிச்சிட்டு வர அப்படி அப்படியே இருக்கிற அளவுக்கு பகுரே எப்படி பாரு மாப்பிளைக்கு அழகா
எப்படி எப்ப பகுதி கல்யாணம்
ஏமா ஆமாய்யா.
வீட்டுல போட அவரிருந்து
வாடியப்பா தாயே.
வாடிங்க போதும், உங்களுக்கு புள்ள பெற்றது போதுங்க.
போதும் போதும்.
ஆறு மூணு பத்துட்டு போ.
எனக்கு நிறைய
ஆறு மூணு.
ஆமா எனக்கு தந்தையே எனக்கு நிறைய வேலை இருக்குத்தானே,
ஆனால் கண்ணே உண்மைதான்.
பொண்டாட்டி
சண்டைக்கு போகணும்.
ஆஹா,
அதனால
ஏங்க
ஆனால் கண்ணே வீரவன்னியா,
ஆ அப்பா ஆ
பொண்டாட்டி ஆறு புள்ள பெத்துட்டா இந்த புருஷன் எப்ப பெக்குவான்?
யாரு?
மறுபடியும் மாசமா தான் இருக்கிறான் மறுபடியும்.
கண்ணே, இப்படி திருமணம் செய்து ஓரிரவு சாந்தி முகூர்த்தத்துடனே மனைவியை பிரிந்து நீ போர்க்களம் செல்கிறார்.
ஆமா ஆ
அப்படி இருந்தாலும் உன் மனைவியான மந்திரமாலைக்கு ஒரு ஆறுதல் சொல்ல வேண்டும்.
ஆ
சண்டை என்பது வெற்றி தோல்வி வீரனுக்கழகு, ஒருவர் பங்கு இருவர் பங்கு.
ஆ
நாமல் வெற்றியும் பெறலாம், தோல்வியும் அடையலாம், ஒரு கால் விதிப்படி மரணமும் அடையலாம்.
அடையலாம் அடையலாம்.
அப்படி நீ சண்டைக்கு வாதாபீடத்திலே சண்டைக்கு செல்வதாக உண்டானால் உனக்கு யாதாகிலும் ஆபத்து என்றால் உன் மனைவியாகிய மந்திரமால அறியும் விதத்தை சொல்லு.
ஆ சொல்ல வேண்டும்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் ஆஹா அடியே தேவி, அது இந்திரமாக கேளடி, வாதடி, அது இந்திரமாக கேளடி, அவர் ஈசனார் உரைத்தது வாதடி. அன்பருக்கு இருந்தது அசுரவாதாடி, அன்பருக்கு இருந்தது அசுரவாதாடி. அனைவரும் வீரர்கள் பல செய்து வருகிறேன். ஏய் உத்தரவாதா இந்திரன் மகளே கேளு, என்னுடைய தந்தையார் சொன்னது அசுரிடமே சென்று அவரை அடித்து மடித்து துல்பிரித்து அவர்களை மடித்து வர வேண்டும் இல்லையா?
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
அசுரர்கள் செய்யும் இடுக்கத்தை நான் தடுக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆனால் சாமி, அப்படி போர்களம் சென்று வெற்றி தோல்வி உண்டு.
அதனால நான் சென்று வருகிறேன், நீ ஜாக்கிரதையாக இரு. ஆ ஆ ஆ ஆ அப்படி என்றால் நான் செல்வதோ வேட்டை நாய், வெள்ளை புறவி, இப்படி எல்லாம் நான் செல்லுகிற நேரம்.
அப்படி இதான் மடிந்து விட்டால் எனக்கு எப்படி சாமி தெரிவது? ஆ ஆ ஆமா. ஆ ஆ
அப்படி உன்னிடத்தில் பார்க்கும்போது தூங்கா விளக்கினுடைய வீட்டிலே எரிய வேண்டும் இல்லையா?
ஆ தெரிய வேண்டும். ஆ ஆ ஆ
நான் செல்லுகிற வழியிலே ஏதாய்களை இடையூறு என்றால் வேட்டை நாய் வீடு திரும்பிவிடும், வெள்ளை குதிரை வந்துவிடும், இந்த தூங்கா விளக்கு அழிந்துவிடும்.
ஆ ஆ ஆ ஆ
அதை பார்த்து கணவன் மாண்டு விட்டார் என்று சொல்லிவிடு இல்லையா?
ஆகட்டும். அப்படி தாங்கள் கணவன் மாண்டு விட்டார் தெரிந்த உடனே நானும் உயிரோடு வாழ மாட்டேன்.
ஆ ஆகட்டும், ஆ ஆகட்டும், புறப்படு.
இதோ அக்னி மூட்டி அக்னி மடிந்து சத்தியம் அது. ஆகட்டும்.
ஆ
வெற்றி திலகம் வைக்கப்பா. நீ கல்யாணம் பண்ண
வா வா ஐயோ
வையப்பா கேருதா கண்ணே வீரவன்னியா, இப்படி அன்பு மனைவியின் கரத்தினாலே வெற்றி திலகம் என்று நீ போர்க்களம் செல்கிற நேரம் மனைவிக்கு ஆறுதல் சொல்லு என்று சொன்ன உடனே இந்த யாக வேள்வியிலே இந்த வன்னியன் உடனே பிறந்தது வேட்டனாய் வெள்ள குதிரை.
அப்பா. ஆ ஆமா ஆமா
அப்படி அங்க போர்க்களம் நடந்து இருக்கிற நேரம் தனக்கு யாதாயிலும் ஆபத்து என்று சொன்னால் வேட்டை உன்னுடனே வருகிற வேட்டனாய் வீடு திரும்பிவிடும்.
ஆ ஆமா ஆமா
வீடு வேட்டனாய் வீடு திரும்பி விட்டால் கணவனுக்கு ஆபத்து என்று அறிகுறி.
ஆ அறிய வேண்டும் இல்லையா?
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
ஆ அதை அறிந்து இல்லையா?
ஆஹா,
இப்படி பார்க்கும்போது வன்னியன் வன்னியன் மனைவி இரண்டு வாரம் சரி, மந்திரமாலாவோட சரி, ரெண்டு பேர் தான் இப்போ வன்னியன் தலை தோங்குது இல்லையா?
உண்மைதான் உண்மைதான்.
அப்படி இருக்கும்போது கணவன் மாண்ட பின்பு மனைவி இருக்கப்படாது, உடன்கட்டையணும்.
ஆஹா, உடன்கட்டை ஏறணும். ஆகட்டும்.
ஆகட்டும், புறப்படு, நான் சென்று வருகிறேன்.
ஆ ஆகட்டும்.
கண்ணே வீரவன்னியா, மனதார வாழ்க்கை அனுப்புகிறோம்.
தந்தையே. ஆ
இந்த தேவர்களுக்கு இடுக்கம் செய்த அந்த அந்நியன் வாதாபியை நிச்சயம் அடித்து விட்டு நீ வெற்றியோடு வர வேண்டாம். சென்று வாரம், சென்று வாரம்.
வாருகிறேன் தந்தையே, வாழ்க வன்னிய குலம்.
ஆகவே
அம்மா.
ஐயா, இருந்தாலும் உன் மகனா உன் தந்தையாக என்னுடைய மைத்துனர் சிவபெருமான் வாழ்த்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சண்டைக்கு ஆ ஆ ஆயுதங்கள் வேணும்.
இருந்தாலும் நீ எங்க செல்வது? போருக்கு, சண்டைக்கு. சண்டைக்கு தேவைப்படுவது என்ன? தகுந்த ஆயுதங்கள். ஆமா,
வேல், வாள், வில், அம்பு
ஆமா.
அம்பு
அம்பை சாட்டை முப்பத்தி ரெண்டு விருதுகளும்
சாட்டை, உடுக்கை, பம்பை, ஈட்டி.
முப்பத்தி ரெண்டு விருது உனக்கு தேவைப்படும்.
தேவைப்படுது.
ஆமா
அதனால உன் தாயாகிய
இருந்தது குறை இருந்தது.
ஆமா.
சக்தி இருக்கிறார்.
ஆ ஆ
இந்த சக்தி இடத்திலே நீ அனைத்த பொருளும் சக்தி இடத்துல இருக்கிறது.
ஆ
ஆமா.
அதை வாழ்த்து கொடுக்கும்படி சக்தி சென்றால் நீயே வெற்றி பெறலாம்.
ஆகட்டும்
கண்ணே வீரவண்டியா,
தாயே.
உன்னுடைய தாயை பேசுகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அனைத்து பொருளும் என்னிடத்துல வீரமலை ஜாட்டு, வெள்ளை குதிரை, பம்பை, குடுக்கை, ஆன அனைத்து பொருள்களை ஆயுதமெல்லாம் உங்கிட்டு தருகிறேன்.
ஆ தருகிறாய்.
வெற்றியோட வந்தங்க கண்ணே.
ஆகட்டும் தாயே.
ஆவட்டு.
அப்படி சென்றால் அப்படி செல்லுகிற வழியிலே எனக்கு ஏதாயிரம் இடையூறு என்றால் உன்னை நினைத்தால் எனக்கு தகுந்த ஆறுதல் சொல்லணும்.
ஆ ஆ வந்த ஆ அம்மா தாயே அப்படின்னு என்னை நினைத்தா எனக்கு ஆறுதல் கூறுகிறேன்.
ஆ ஆ ஆகட்டும் தாயே.
அப்படியா?
ஆ ஆகட்டும்.
அப்படி வெற்றியோடு வா.
தருக்கு பூமதி கட்டி.